ஒரு போலீஸை வந்து அப்பா மகன் சண்டையில வந்து நீ ஏன் இப்படி அடிக்கிறேன்னு மக்கள்லாம் அவங்க இந்த மாதிரி தந்தையை போட்டு அடிக்கிறேன்னு அந்த மகன் வந்து போலீஸை சாகடிச்சிருக்காரு. அரசும் அதுக்கு 1 கோடி ரூபாய் நினைக்கிறேன் நிவாரண நிதி கொடுத்துருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு போலீஸுடைய இதுங்கிறது எப்படி இருக்கு சார்?
எல்லா கான்ஸ்டபிளுக்கும் எல்லா அதிகாரிகளுக்கும் ட்ரைனிங்கில் அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸை கொடுக்குறது தான் ரொம்ப முக்கியம். என்னுடைய துப்பாக்கி என்கிட்ட போகாது, தொலையாது, என்கிட்ட யாரும் பறிக்க முடியாது. அந்த துப்பாக்கியில் தோட்டாவை போடாமல் நம்ம போலீஸ்காரர் என்ன பண்ணுவார்னா, அதை நல்லா பிளாஸ்டிக் கவரில் மடித்து அதுக்கு 4-5 நூல் போட்டு கெட்டி அதை ரொம்ப பத்திரமா உள்ள வச்சு ராஜுன்னு பேர் சிக்கரசம்பாளையம் பக்கத்தில், அவனை வர சொல்லுங்க, ராஜு வர சொல்லுங்க. நான் அவங்க அண்ணன்ட்டே சொல்கிறாப்புல, ராஜு அண்ணன்ட்ட, நான் வரமாட்டேன், எங்கள் ஐயா இருக்கார் எனக்கு, அவன்கிட்ட துப்பாக்கி இருக்கு, என்கிட்ட துப்பாக்கி இருக்குது, வர சொல்லுங்க, சொல்லட்டும், அப்போ நான் பார்த்துக்கிறேன். வீரப்பனை ஹீரோன்னு சொல்லிட்டோம், எங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை. ஒரு வகையில் அவன் வீரன் தான், இல்லைன்னா இவ்வளோ நாள் தாக்கு பிடிக்க முடியாது. ஆனால் நேர்மையான வீரன் இல்லை. தவறுல ஒத்துக்கிட்டா நிம்மதியாக நம்ம போய் சேரலாம், ஒத்துக்கிட்டாம இருந்தோம்னா பயந்துக்கிட்டே போய் சேரணும், அங்கே போய் என்ன தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
மேல பதில் சொல்லணும்.
கொடுக்கப்பட்ட பணத்தில் 4ல் 1 பாகம் கூட வீரப்பனுக்கு போய் சேரல. மித்ததெல்லாம் வர்ற வழியிலேயே கொண்டு வந்தவங்களால, சம்பந்தப்பட்டவங்களால, வேண்டியவங்களால, அவன் நம்பினவங்களால எடுத்துக்கொள்ளப்பட்டது. விஜயகுமார் சாரு நான்லாம் இன்னைக்கு உயிரோடு இருக்கவங்களே இல்லை. விநாயகர் வாகனமான எலி தான் எங்களை காப்பாத்துச்சு. நிறைய போலீஸுக்கு வந்து மாற்றங்கள் தேவை. இப்போ இருக்க ஃபோர்ஸ் பத்தாது. ஒவ்வொரு நாடுகளில் பார்த்தீங்கன்னா, கியூபாவில் கூட நான் கேள்விப்பட்ட வேளையில் இத்தனை நபர்களுக்கு ஒரு ஆசிரியர், இத்தனை நபர்களுக்கு ஒரு போலீஸ், அந்த மாதிரி பிரித்து வச்சுருக்காங்க. நம்மகிட்ட இருக்கிறது வந்து இந்தியாவில் இருக்க ஜனத்தொகைக்கு தமிழ்நாட்டில் இருக்க ஜனத்தொகை 8 கோடின்னு வச்சா, 7 கோடின்னு வச்சா எவ்வளோ போலீஸ் இருக்குது? 1 லட்சம் போலீஸ், இல்லைன்னா அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். போதுமா? ரேஷியோ என்னன்னு பாருங்கள். திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம், அதில் எஸ்எஸ்ஐ சண்முகவேல் அவரை வந்து அவர் விசாரிக்க போன இடத்துல அவரை வெட்டி கொண்டுட்டாங்க. இது எதனால் நடந்தது? நம்ம இப்போ வந்து உயிருக்கு வந்து நம்ம நிவாரணம் கொடுத்துட்டோம், ஆனால் அதுக்கு இது ஈக்குவல் ஆகாது. நம்ம ரொம்ப முன் ஜாக்கிரதையாக இருந்திருக்கணும். எப்போவுமே போலீஸ் வந்து நம்ம போகும்போது ஒரு ஆஃபீஸர், அந்த இல்லைன்னா அந்த டீமில் ஒரு ஆள் துப்பாக்கி வச்சுருக்கணும். அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு சோம்பேறித்தனமா இல்லை கொடுத்து விடலையா? அன்றைக்கி அவர் கையில் ஒரு துப்பாக்கி இருந்திருந்தால் இந்த சம்பவம் நடந்திருக்காது. கூட இருந்த போலீஸ்காரரு அவராலேயும் அவரை காப்பாற்ற முடியல. ஏன்னா அவங்க 2-3 பேர் இருக்காங்க, அதில் 2 பேர்கிட்ட அருவாள் இருக்குது, காப்பாற்ற முடியல. அவங்களுக்கும் வெட்டணும் கொல்லணுங்கிற எண்ணம் வந்திருக்காது. கையில் துப்பாக்கி வச்சுருக்காங்க, நம்ம வெட்டினா அவங்க சுட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருந்திருக்கும். இந்த சம்பவம் நடந்திருக்காது. இப்போ நான்லாம் கருமத்தாம்பட்டி ஏசியாருக்கு சின்ன பையன், ஒரு ஆள் போய் 36 பேரை பிடிச்சி வந்தோன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனால் ஒரு ஆள் போய் 36 பேரை பிடிச்சிருந்து என்ன, வேற ஒன்றும் இல்லை, துப்பாக்கி கையில் துப்பாக்கி இருக்குது, எனக்கு நம்பிக்கை இருக்குது. எங்கே போனாலுமே துப்பாக்கி கையில் ஒரு டீமில் ஒரு ஆள்கிட்டையாவது துப்பாக்கி இருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், எங்கள்கிட்ட ஒரு தப்பு இருக்குது. நாங்கள் இந்த புதுசாக வர்ற போலீஸ் ஆரம்பத்துலேருந்தே, அது ஏஆரில் இருந்தாலும் சரி, பட்டாலியனில் இருந்தாலும் சரி, ஸ்டேஷனில் இருந்தாலும் சரி, போலீஸ் ஆரம்பத்துலேயே சொல்லுது, டேய் ஒரு தோட்டா தொலைச்சிடாத, ஒரு தோட்டா போனாலும் வேலை போயிடும், பார்த்துக்கோ, கவனம் கவனம், இப்படி சொல்லியே பயமுறுத்தி அந்த துப்பாக்கியில் தோட்டாவை போடாமல் நம்ம போலீஸ்காரர் என்ன பண்ணுவார்னா, அதை நல்லா பிளாஸ்டிக் கவரில் மடித்து தனியாக, துப்பாக்கி தனியாக இருக்கும், தோட்டா தனியாக இருக்கும், எடுத்து மடித்து அதுக்கு 4-5 நூல் போட்டு கெட்டி அதை இப்போ ரொம்ப பத்திரமா உள்ளே வச்சு ஜிப்பை போட்டு மூடி வச்சிருவார். இது எதனாலன்னா பயம். எங்கே ஏதாவது ஒரு தோட்டா தொலைச்சிட்டோம்னா நம்ம வேலை போயிருமோங்கிற பயம் ஆரம்பத்திலேயே அவன் மனசில் பதிஞ்சிருது. திடீர்னு ஒரு ஆபத்து வந்தால் இந்த தோட்டாவை எடுக்கிறதுக்கு அவர் எத்தனை கயிறு அவுக்கணும், எத்தனை முடிச்சு அவுக்கணும், அவுத்து அதை எடுத்து அவர் தோட்டாவை போடுறதுக்குள்ளே எதிரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஓடிடுவான். இவருடைய உயிருக்கும் ஆபத்து வந்துடும். அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எல்லா கான்ஸ்டபிளுக்கும் எல்லா அதிகாரிகளுக்கும் ட்ரைனிங்கில் அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸை கொடுக்குறது தான் ரொம்ப முக்கியம். என்னுடைய துப்பாக்கி என்கிட்ட போகாது, தொலையாது, என்கிட்ட யாரும் பறிக்க முடியாது, நானும் தேவையில்லாமல் துப்பாக்கி யூஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எல்லாருக்கும் வேணும்.
அதே மாதிரி எந்த காரணத்தை கொண்டும் எந்த போலீஸையும் தனியாக அனுப்பவே கூடாது. ஒரு லத்தி இருந்தால் லத்தி இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஒரு லத்தி இருந்தால் அந்த அருவாளையோ அந்த கத்தியை தடுத்துக்கலாம்ல. இப்போ புதுசாக லத்தியும் கொண்டு போகக்கூடாதுன்ட்டாங்க.
ம். ஓ!
அதெல்லாம் தப்பு. ஒரு துப்பாக்கியே ஒரு போலீஸ்காரனுக்கு கொடுப்பாங்க வெளிநாட்டில், இருக்கணும். ஆனால் அவர் முறைப்படி அதை பயன்படுத்தணும். அவருடைய பாதுகாப்புக்கு மற்றவங்களுடைய உயிரை பாதுகாக்க மட்டும்தான் அவர் எடுக்கணும். அவர் பொறுமை இழந்தவராக இருந்தால் அவர் போலீஸில் ஃபிட்டு கிடையாது. போலீஸுக்கு வந்து எப்பவுமே mental checkup and body checkup ரெண்டுமே ரெகுலராக பண்ணணும். யோசிச்சு பாருங்க, எத்தனை போலீஸ் எத்தனை நண்பர்களை என் கூட வந்தவங்களை நான் இழந்திருக்கிறேன். அப்போ எனக்கு வீரப்பன் மேலே எவ்வளோ கோபம் இருக்கும். எனக்கு இந்த இன்ஃபார்மெண்ட் ஒன்றும் தெரியாது, ஆதிவாசிகளை இழந்திருக்கிறேன். எனக்கெல்லாம் நிறைய இன்ஃபார்மர்ஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் வீரப்பன் வந்து எல்லா ஊரே போய் அந்த வீரப்பனுக்கு பயந்து அந்த காலில் விழுது. வீரப்பன் வந்து என்னோட இன்ஃபார்மெண்ட் ராஜுன்னு பேர், சிக்கரசம்பாளையம் பக்கத்தில். அவனை வர சொல்லுங்க, ராஜு வர சொல்லுங்க. நான் அவங்க அண்ணன்ட்டே சொல்கிறாப்புல, ராஜு அண்ணன்ட்ட. ராஜு சொன்னாப்புல, நான் வரமாட்டேன், எங்கள் ஐயா இருக்கார் எனக்கு, அவன்கிட்டயும் துப்பாக்கி இருக்கு, என்கிட்டயும் துப்பாக்கி இருக்குது, வர சொல்லுங்க சொல்லட்டும், அப்போ நான் பார்த்துக்கிறேன், ஆனால் அதுக்காண்டி வீரப்பன் காலில் வந்து விழ மாட்டேன் அப்படின்னு சொன்னாப்புல. அந்த ராஜு உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாப்புல. அந்த ராஜு உயிரோடெல்லாம் இருந்திருந்தாருன்னா அதெல்லாம் முன்னாலேயே வீரப்பன் கதையை முடிச்சுப்பாங்க. ராஜு இருந்தாப்புல வெள்ளியங்கிரின்னு ஒரு தைரியமான ஒரு அப்படிலாம் இருந்தால் புளியங்கொம்பு பக்கம் வீரப்பன் வந்திருக்க மாட்டான் அவங்களா இருந்தா. என்னுடைய துரதிருஷ்டம், அவங்கெல்லாம் இறந்துட்டாங்க. இல்லை, அப்படிப்பட்டவங்களை இழக்கும்போது தேவையில்லாத ஒரு சிறு தன்னை பற்றி ஒரு சின்ன தகவல் சொல்கிறாங்க, இல்லைன்னா தெரியும்னு சொல்கிறாங்க, தவறாக கணக்கு போட்டு சந்தேகப்பட்டு எவ்வளோ உயிர்கள் பலியாக்குன்னு பார்க்குது. 89 உயிர்களுக்கு என்ன மேடம் பதில்? அதை பற்றி யாராவது பேசிருக்கீங்களா? இத்தனை கொலைகள் பண்ணிக்கலாம். போலீஸை விடுங்க, ஃபாரஸ்ட்காரங்களை விடுங்க, ஏன்னா எங்கள்கிட்ட ஆயுதம் இருக்குது, வீரப்பட்ட ஆயுதம் இருக்குது. ஆனால் இந்த மக்கள் ஆயுதமே இல்லாத நிராயுத பாணியை கொண்டவனை, ஏமாற்றி கொள்றவனை வீரன்னு என்னால் சொல்ல முடியாது. இந்த சுரைக்காமடுவில் பாலாறு சுரைக்காமடுவில் கண்ணி வெடி வச்சாப்புல 14 குழி, அது அதோடு போகலை. பார்த்தீங்கன்னா மேடம், ஏப்ரல் 9ஆம் தேதி அந்த பாலாறு குண்டி வெடிப்பு சுரக்காமடு நடந்துருச்சு, 22 பேர் இறந்துட்டாங்க. பிறகுதான் எங்களுக்கு தெரிய வருது, போலீஸு எல்லாரும் நடந்து வர்ற காட்டுக்குள்ளே வரக்கூடிய பாதைகள் அத்தனையிலையும் கண்ணி வெடி வச்சிருக்காப்புல. அது அதுக்குன்னு அங்கங்கே ஆள் செட் பண்ணி எல்லாம் வச்சிருக்காப்புல.
ம்.
விஜயகுமார் சாரு நான்லாம் இன்னைக்கு உயிரோடு இருக்கவங்க இல்லை. விநாயகர் கூட வாகனமான எலி தான் எங்களை காப்பாத்துச்சு. மே 20ஆம் தேதி காலையில் நாங்கள் வந்து என் புஸ்தகத்தில் அதை பற்றி விரிவாக எழுதுகிறேன்.
ம்.
நாங்கள் வாலாங்குழிப்பட்டியை நோக்கி நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். ஆல்ஃபா டீம், என்னுடைய டீம் ஆல்ஃபா டீம் இன்ஸ்பெக்டர், என் ஃப்ரெண்ட்ஸு எஸ்ஐ 2 பேர், ஞானசேகரன் 2 குமரவேல், நாங்கள்லாம் போகிறோம். நான் ஃபஸ்ட்டு ஆளாக போகிறேன், ஸ்கவுட்டாக போகிறேன். பின்னால் சீமச்சாமின்னு ஒரு கான்ஸ்டபிள், அதுக்கடுத்து மூணாவது ஆளாக விஜயகுமார் சார் வராரு. பின்னால் வரிசையாக எல்லோரும் வரோம். 35 பேர் போகிறோம். கரெக்டாக ஒரு இடத்துல வச்சு மேலே உச்சியிலேருந்து எங்களை பார்த்து எப்படி அந்த வெடியை வெடிக்க வச்சாங்க பாலால், அது மாதிரி வெடியை வந்து டைனமைட் இது டைனமோ வச்சு இது பண்ணி ட்ரிகர் பண்ணி வெடிச்சிச்சு. எங்களுக்கு சர்ன்னு ஒரு சத்தம் மட்டும் கேட்குது வலது பக்கம். என்னடா ஏதோ ஒரு சங்கு, இந்த சங்கு சத்தம் சுத்தம் இல்லை, அந்த மாதிரி ஒரு சத்தம், ஒரு சின்ன டப்புன்னு ஒரு வெடி சத்தம், அது வந்து ஒரு சத்தம்.
ம். ம்.
அந்த சர்னு சத்தம் வந்ததுமே எல்லாருமே உஷாராயிட்டோம். உஷாரானதும் வெடிக்கலைன்னு மேலேருந்து குண்டை கண்ணி வெடியை ஆப்ரேட் பண்ணுறவனுக்கு தெரிஞ்சிச்சு. அந்த கும்பல் எங்கள் மேலே சுட ஆரம்பிச்சிட்டாங்க. நாட்டு வெடிகுண்டை வீச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வெடிகுண்டு எனக்கு பக்கத்தில் செதறி அப்படியே எனக்கு இந்த சைடில் பூரா புள்ளி புள்ளியாக மணல் அடித்து ரத்த புள்ளிகளாயிருச்சு. ஆனால் நாங்கள் மலையோட ஓரமாக இருக்கிறதுனால டைரெக்டாக எங்களை அட்டாக் பண்ண முடியல. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த டார்கெட் கிடைக்கல. எப்பவுமே நாங்கள் நம்ம வந்து மலையிலேருந்து அட்டாக் பண்ணுறோம்னா மலையோட ஒட்டிட்டோம்னா அந்த நமக்கு பார்வை கிடைக்காது.
ம். அவங்களுக்கு தெரியாது.
பிறகு நாங்கள் திருப்பி சுட்டு மேலே ஏறோம். நானும் விஜயகுமார் சார் எல்லாருமே மேலே போய் பார்த்து சுட்டுகிட்டே போகிறோம். கடைசியில் பார்த்தா டென்ட்டு ஒன்று இருந்தது, அதை கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சி பார்த்தா அங்கே யாருமே இல்லை, எல்லாம் ஓடிட்டாங்க. சரி, இது வெடிகுண்டு ஏதோ நம்மளை வெடிக்க தான் வச்சுக்க. ஏன்னா அதுக்குள்ளே டென்ட்டுக்குள்ளே வந்து இது கிடக்குது, கார்டெக்ஸ் ஒயர் சுற்றுனது. அப்புறம் டெட்னேட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கேப்பும்பாங்க இங்கெல்லாம், கேப்பும்பாங்க, டெட்னேட்டர்ஸ்.
ம். ம்.
இந்த பெரிய பாறையெல்லாம் உடைக்கிறதுக்கு வச்சுப்பாங்க. அதெல்லாம் கிடக்கு. அப்போ புரிஞ்சு போச்சு, இதே தான் அங்கேயும் யூஸ் பண்ணுது பாலாறுலேயே.
ம்.
சரின்ட்டு போய் அந்த இடத்த சர்ச் பண்ணால் ஒரு சைக்கிளுடைய வீலு, அந்த வீல்லேயே அந்த
இது புரியுது.
மிதியடி இந்த சுத்தும் இல்லையா, அது அதோட ஒரு டைனமோ கனெக்ட் பண்ணியிருக்கு.
ம்.
இந்த இதை கையில் இதில் வேகமாக சுற்றினா அந்த டைனமோ சுற்றும். நாங்கள் நடந்து வந்திருக்கிறதுல 45 குழி, நாங்கள் 35 பேரும் அந்த 45 குழிக்குள்ளே தான் நிற்கிறோம். வெடிச்சிருந்தா ஒரு சின்ன சதை கூட கிடச்சிருக்காது. ஆனால் அந்த கார்டெக்ஸ் வேர் வந்து ஒரு 5 அடியில் கன்னி வெடியோட கனெக்ட் ஆகணும். அந்த இடத்துல கார்டெக்ஸ் வேர் கட் ஆயிருக்குது. என்னென்னா மலையில் இருக்க எலியோ அணிலோ தெரியல, எலி தான் நினைக்கிறேன். அது ஏதோ ஒரு புதுசான விஷயம் இல்லையா கார்டெக்ஸ், அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்குது. இந்த எலியில பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் ஒயர்லாம் கடிச்சு அந்த பெட்ரோல் வாசனை அந்த மாதிரி ஒரு வாசனை இருக்கும், அதில் அது கடிச்சு விட்டுருக்குது.
உயர
டிஸ்கனெக்ட் ஆகி நின்றுச்சு. அந்த எலி மட்டும் கடிக்காமல் இருந்ததுன்னா இன்னைக்கு நானும் விஜயகுமார் சார் யாருமே இல்லை. இன்னொரு இன்ஸ்பெக்டர், 2 எஸ்ஐ, நாங்கள் 3 எஸ்ஐ, ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு டிஐஜி. கடவுள் பாருங்க எப்படி எங்களை காப்பாற்றுறாருன்னு. பிற குழியெல்லாம் தோண்டணும் வருஷம். அந்த வயிறு அடுத்து எங்கே போகுதுன்னு பார்த்தா ஒரு குழியில போய் சேருது. அந்த குழியில பார்த்தா அதுலேருந்து இன்னொரு குழியில வயர் கனெக்ட் பண்ணும். இந்த பக்கம் கடைசியில் மொத்தம் 45 குழி. என்ன ஆயிருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
அதை விட பயங்கரமா இருந்திருக்கும் இது. அவர் கடவுள், அவரை பத்தி நீங்க பேசுறது கூட இது இல்லைன்னு சொல்லி இன்னைக்கும் வர்றவங்க இருக்க தானே சார் செய்யறாங்க.
இன்னொரு நான் சொன்னேன் இல்லையா, ஒன்று லாபம், இன்னொன்று பாசம், இன்னொன்று வெறுப்பு போலீஸ் மேலே. வீரப்பனை ஹீரோன்னு சொல்லிட்டு எங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை. ஒரு வகையில் அவன் வீரன் தான், இல்லைன்னா இவ்வளோ நாள் தாக்கு பிடிக்க முடியாது. ஆனால் நேர்மையான வீரன் இல்லை. எங்களுக்கு என்ன சாதனை தெரியுமா? 2 சாதனை வீரப்பனை பிடிச்சதுனால. ஒன்று, வீரப்பனை மாதிரியே எத்தனையோ பேர் மீச வச்சுருக்கலாம், வீரப்பனை ஹீரோன்னு சொல்லலாம், கடவுள்னு சொல்லலாம். ஆனால் இன்னொரு வீரப்பனை உருவாக்க முடியுமா? உருவாவானா அந்த தமிழ்நாட்டில்? இனிமே ஒரு வீரப்பன் உருவாக போகிறதே கிடையாது. அந்த நிம்மதி எங்களுக்கு இருக்குது, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்குது, முக்கியமாக யானைகளுக்கு இருக்குது.
அதுக்கப்புறம் எவ்வளவோ எண்ணிக்கையில கூடி இருக்கு அப்படின்னா.
அதனால அது எனக்கு போதும். வீரப்பன் ஹீரோவாகவே இருக்கட்டும், எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இன்னொரு வீரப்பன் உருவாக முடியாது. அதுக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வச்சுட்டோம். எனக்கு அந்த நிம்மதி இருக்குது. வீரப்பனுக்கு நல்லா தெரியும், வீரப்பன் இறந்துட்டா இல்லை வீரப்பனுடைய கூட்டாளி இறந்துட்டா இன்னொரு ஆள் அந்த இடத்துக்கு வர முடியாது, இன்னொரு வீரப்பன் வர முடியாது. ஆனால் மோகன் நவாஸோ இன்னும் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலுமே அதே அதிகாரியுடைய போஸ்ட்டில், மோகன் நவாஸோடைய போஸ்ட்டில், இல்லைன்னா இன்னொரு போலீஸ்காரோட போஸ்ட்டில் இன்னொரு போலீஸ்கார் உடனே ரீப்ளேஸ் பண்ணப்படுவார். வீரப்பனை வெற்றி கொண்டதோ இல்லை வீரப்பனை வந்து பிடிச்சதோ இந்த மாதிரி வீரப்பனுடைய அத்தியாயம் முடிஞ்சதோ எங்களுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியாக நான் நினைக்கவே இல்லை. அது இரண்டாவது வெற்றியாக தான் நினைக்கிறேன். முதல் வெற்றி என்னென்னா, வீரப்பனுக்கு உதவி செஞ்ச தமிழ் தீவிரவாதிகள் அந்த இதில் இருக்காங்களே, தமிழர் விடுதலை படை, தமிழர் மீட்சி படை, இந்த மாதிரி இன்னொரு இதுக்கு போராட்ட குழுன்னு இன்னொன்று இருக்குது.
ம்.
அதெல்லாம் அவங்கெல்லாம் எல்லாருமே யாருன்னு அடையாளம் கண்டுபிடிச்சோம், எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணிட்டோம். எல்லாருமே இப்போ வெளிச்சத்துக்கு வந்துட்டாங்க. அதெல்லாம் செஞ்சது ஒரு டீம், அது தனியாக செஞ்சு. அதுக்கு வந்து என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் ராஜராஜன், ஏடிஎஸ்பி வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார். ராஜராஜன் தான் அதை போய் அவங்க ஊர்லேயே ஆண்டிமடம் அந்த இடம் இருக்கு இல்லையா, அங்கேயே போய் இருந்து அவர் தனியாக ஆப்ரேஷன் முடிஞ்சு எல்லாரையும் பிடிச்சாங்க. ஏதாவது ஒரு காலத்தில் நெருக்குதல் ஏற்பட்டு தலைவர் அவங்க டீமும் வெளியேற வேண்டிய சூழ்நிலை வரும்.
அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது அதே மாதிரி ஒரு தளத்தை இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில ஏற்படுத்தி வச்சிடணும், அவருக்கு வசதியா ஒன்னா போராடுற மாதிரி செய்யணுங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்கிற ஒழிய வீரப்பனுக்கு உதவி செய்யணுங்கிறத தமிழ் தீவிரவாதி நினைக்கவே இல்லை. வீரப்பன் அவரை வந்து வீரப்பன் வந்து ஒரு கருவியா வச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு இந்த இடத்த தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்கிறதுக்கு வீரப்பன் மேலெல்லாம் அவங்களுக்கு எந்த விசுவாசமும் இல்லை, எந்த ஒரு இது இல்லை.
அந்த இடம் அவங்களுக்கு முக்கியமா இருந்தது.
அவங்களுடைய கொள்கை அதுக்கு மேலே, அது வேற, அதை இதையும் எல்லாம் கம்பேர் பண்ண முடியாது. இல்லை, அது அவங்களுக்கு நல்லாவே தெரியும், வேறுபாடு தெரியும் அவங்களுக்கு. அது வராமல் தடுத்தது மிகப்பெரிய வெற்றியாக நினைக்கிறேன். அந்த போராளிகள் ஒரு ஆளே அதை என்கிட்ட சொன்னார். அதனால சொல்றேன், அதை தான் நான் இப்போ பெரிய வெற்றியாக நினைக்கிறேன்.
ராஜ்குமார் கடத்தல் அப்ப நீங்க சொல்லுங்க, ஒரு தூதுக்குழு கூட வந்து உங்களை மீறி உள்ள போக முடியாது. அந்த கடத்தல் அப்ப உண்மையா வீரப்பன் அவர்களுக்கு பணம் போச்சா இல்லையா?
இப்போ தூதுக்குழு போனது எல்லாமே எங்களுக்கு தெரியும், என்ன நடந்தது ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியும். ஆனால் நாங்கள் உள்ளே போக முடியாது. அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்லாம் என்னையெல்லாம் மெட்ராஸ்க்கு அனுப்பிடுவாங்க. வீரப்பன் ஒரு பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறாருன்னா நான் என்னமோ யாரையும் கொலை பண்ண போகிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணி என்ன மெட்ராஸுக்கு அனுப்பிடுவாங்க. டிஜிபி ஆஃபீஸில் முன்னால் நான் உட்காந்துருக்கணும், காலையிலேருந்து இருட்டு வரை உட்காந்துருக்கணும், நைட்டு தங்குற இடத்துக்கு போய் தங்கிடணும். அப்புறம் இங்கே அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு வீரப்பன் சரண்டர் ஆக மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும், அது உறுதியாக நடக்கும், சரண்டர் ஆகவும் மாட்டான். அதுக்குள்ள என்ன உடனே போய் புடி நவாஸ் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. இது எல்லா கடத்துலையும் நடக்கிற ஒன்று. வீரப்பனுக்கு வந்து எவ்வளோ பணம் போச்சுன்னு எனக்கு தெரியும், அதை இதாக சொல்ல முடியாது. வீரப்பனுக்கு வந்து அதில் 4ல் 1 பாகம் கூட அவங்க கைக்கு போய் சேரல. கொடுக்கப்பட்ட பணத்தில் 4ல் 1 பாகம் கூட வீரப்பனுக்கு போய் சேரல. மித்ததெல்லாம் வர்ற வழியிலேயே கொண்டு வந்தவங்களால், சம்மந்தப்பட்டவங்களால், வேண்டியவங்களால், அவன் நம்பினவங்களால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதை நான் என்னுடைய ஒரு புக்கு ஒன்று எழுதுகிறேன். அதில் எல்லாம் இது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் அதில் வருது. உண்மையை மட்டும் எழுதுவோம். எங்களுடைய தப்பை நான் ஒத்துக்கிறேன். இருந்ததுன்னா தவறுங்கிறது நடக்கத்தான் செய்யும். பெரிய ஆப்ரேஷன், இன்சர்ஜென்சி, போர், இதில் வந்து ஆயிரக்கணக்கான பேர் செய்யும்போது ஒருத்தன் அதில் பொதுமக்களில் வந்த போலீஸ் தானே, பொதுமக்கள்லேருந்து வந்த மிலிட்ரி தானே, அவன் அவனுடைய குணத்தை காமிச்சிருவான். அது என்டையர் இதையே பாதிச்சிடும். அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதையும் சொல்லலாம். தப்பு தப்பு தானே, தவறுல ஒத்துக்கிட்டா நிம்மதியாக நம்ம போய் சேரலாம். ஒத்துக்கிட்டாம இருந்தோம்னா பயந்துக்கிட்டே போய் சேரணும். அங்கே போய் என்ன தண்டனை கிடைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கான்னு தெரியாது.
மேல பதில் சொல்லணும்.
இருந்தாலும் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா, அப்படி ஒன்று இருக்குன்னு.
நிச்சயமா சார்.
அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சவள கேள்விப்பட்டது கருதி அதிகாரிகளுடைய உத்தரவுக்கு நாங்கள் எல்லாம் தெரிஞ்சுட்டு அதிகாரிகளை சொல்லிட்டு நாங்கள் அமைதியாக
வீரப்பனுடைய இந்த ஹிஸ்டரியில பார்க்க வந்தா சிவசு சார் எழுதின வாழ்ந்ததும் விழுந்ததும் அப்படிங்கிற புக்கு, நம்ம இங்க ஆப்ரேஷன் பண்ண ஹெட் விஜயகுமார் சார் எழுதினது வந்து சேசிங் த பிரிகேண்டு. நீங்களும் புக் எழுதிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு தலைப்பு வச்சுட்டீங்களா? அதுல உள்ள என்னென்னலாம் அடங்குது சார்?
இல்லை புக்கு எழுதிக்கிட்டு இருக்கிறேன், அது உண்மைதான். அந்த அளவுக்கு வராது. ஏன்னா எங்கள் விஜயகுமார் சார் எழுதுனதோட அந்த ஸ்டாண்டர்டு அந்த அளவுக்கு வர முடியாது. அதே மாதிரி சிவசுப்ரமணியன் வந்து நம்ம சொல்லி ஆகணும்.
Sivasubramaniam மாதிரி இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த 4 புத்தகத்தை எழுதுறதுக்கு அவர் எங்கெல்லாம் அலைஞ்சிருப்பார், இன்னும் அலைஞ்சிட்டு இருக்காரு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது.
எவ்வளோ பேர்
இந்த அவ்வளவு பகுதிகளும் ஒரு ஆள் இவ்வளோ கஷ்டப்பட்டு போக முடியும் இல்லை. ஆனால் அவர் எழுதுறது அவ்வளவுமே உண்மைதானா இல்லையான்னு தெரியும். ஆனால் சொல்கிறத பூரா ரெக்கார்ட் பண்ணுறாரு, எல்லாமே ரெக்கார்ட் பண்ணுறாரு.
ம்.
இவ்வளவு தூரம் உழைப்பு அவர்கிட்ட இருக்குங்கிறது ஆச்சரியப்படக்கூடிய ஒன்று.
கண்டினியூஸா பண்ணிக்கிட்டு இருக்கார்.
ஆனால் நான் எழுதுறது வந்து வீரப்பனை பற்றி மட்டும் இல்லை, இன்னொரு வீரப்பன் உருவாகக்கூடாது, உருவாகாமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு என்னுடைய காவல்துறை நண்பர்களுக்கு, அதை இன்னும் வரப்போகிறவங்களுக்கு அது ஒரு இதாக இருக்கணும். அதே மாதிரி காவல்துறையில் என்னுடைய அனுபவங்கள் எப்படி ஒரு பெரிய பெரிய இதாக டேக்கிள் பண்ணுறது, நடந்த சம்பவங்கள், நம்ம உதவி மனப்பான்மையோடு எப்போவுமே செஞ்சால் நமக்கு எப்படி அந்த மக்கள் திருப்பி உதவி செய்வாங்க, ஆபத்தில் நம்மளை காப்பாற்றுவாங்க, கடவுள் எப்படி நம்ம மேலே எப்போ ஒரு கருணை இருந்து நம்மளுடைய தவறுகளை கூட நம்மளை தப்பிக்க வைக்கிறாரு, நம்ம உயிரை எவ்வளோ தூரம் காப்பாற்றிருக்கிறாரு. அது அதே மாதிரி இந்த வனங்களுக்கும் எனக்கும் உண்டான ஒரு லவ் அது மறக்கவே முடியாது.
ஓகே.
சிறு குழந்தையிலேருந்தே இந்த வனங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை என் கூடயே வந்துட்டு இருக்கு. அந்த அனுபவங்களை பூரா எழுதணும். அதை வந்து எழுதி முடிச்சுட்டு என்னுடைய மென்டார்ஸ், என் மேலே பிரியமாக இருக்கிற என்னுடைய உயரதிகாரிகள், நல்ல இதில் இருக்கவங்க, என் நண்பர்கள்ட்டெல்லாம் காமிச்சிட்டு அதை ஒரு கரெக்டான ஒரு உருவகப்படுத்தி ஒரு பெரிய கான்ட்ரவர்சி இல்லாமல் ஆனால் எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி கொண்டு வரணும்னு ஆசை. நல்லபடியாக வரும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள் சார்.
பார்க்குறேன்.
அப்புறம் நீங்க படத்துல கூட சக்தி திருமகன் அருவி பட டைரக்டர் அருண் பிரபு இல்லை சார் அவர், ஸோ அவரோட படத்துல கூட நீங்க ஒரு ரோல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி, போலீஸ் ரோல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இன்னும் அடுத்தடுத்து வந்தா பண்ணுவீங்களா?
இந்த படம் வந்து வர்றதுக்கு காரணம் என்னென்னா, நண்பர்கள் அவங்களுடைய ஒரு இது, அருண் பிரபுங்கிறவரை பற்றி எனக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம். அவர் நல்ல டைரக்டர். அவருடைய அருவிங்கிற படம், வாழ்ங்கிற படம் நல்லா வந்திருந்தது.
ரொம்ப
இது என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு டைரக்டர் செல்வான் இருக்கார், செல்வமணி செல்வராஜ் சொல்லுவாங்க, செல்வான்னு தான் நாங்கள் கூப்பிடுவோம். அவரும் மணிகண்டன் சொல்லி அவருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கிறாரு. நெட்ஃப்ளிக்ஸ்க்காக வேண்டி ஹண்ட் ஃபார் வீரப்பன் சொல்லி ஒரு இது பண்ணாங்க. அரசாங்க அனுமதியோடு பண்ணாங்க. நானும் எங்கள் மேலதிகாரி சொன்னதுனால நிறையா அதிகாரிகள் அதில் நடந்ததை பற்றி பேசணும், எல்லாம் பேசணும். அதில் என்னுடைய இது வந்து கொஞ்சம் நல்லா வந்திருக்க மாதிரி அந்த டைரக்டர் அருண் அவருக்கு தெரிஞ்சிருக்குது. என்னை எப்படியாவது அவருக்கு இந்த அவர் படத்தில் ஒரு ஐஜி ரோல் இருந்து ஓரளவுக்கு நல்ல ரோல், அது நல்ல ஐஜி அப்படிங்கிற ரோல், அதனால நடிக்கணும்னு சொன்னாங்க. சரி, ஒரு ஐஜி ரோல் தானே, நல்ல ஐஜி தானே, நடிச்சு பார்ப்போம்னு சொல்லி நடித்தேன். அந்த படம் செப்டம்பர் 5 ரிலீஸ் ஆகுது.
கண்டிப்பா சார். செப்டம்பர் 5 வருதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்தடுத்து வந்தா நடிப்பீங்களா சார் இந்த மாதிரி? <laughs> நல்ல இதுவா வந்தா நடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கீங்க.
நல்ல ஒரு ஏதாவது சொல்கிற இது வந்தால் எல்லாமே நாட்டு நாய் தான் வளர்ப்பேன் சின்ன வயசுலேருந்து. இவர் பேர் பிராவோ, சின்னவர். அவர் உள்ள தண்டர்னு ஒரு நாய், அவர் பேர் தண்டர்னு போட்டிருக்கு, இடி முழக்கம். ஆனால் சத்தமே போட மாட்டார். எனக்கு நினைவு இருந்ததுன்னு நாய் என் கூட இருந்திருக்குது. நிறைய நாய்கள் அன்பாட வளர்த்துனாலேயோ என்னவோ தெரியல, வீரப்பனுடைய துப்பாக்கி குறியிலிருந்து என்னுடைய உயிரை நாய்கள் தான் காப்பாத்துச்சு. பிப்ரவரி 10ஆம் தேதி 1996 வீரப்பன் வந்து கேம்புக்கே வந்து என்ன சொல்கிறதுக்கு எய்ம் பண்ணிட்டான். என்னுடைய 4 நாய், டைகர், கைசர், ராம்போ, ராக்கி, அந்த 4 நாய் என் கூடயே இருக்கும். குட்டியிலேருந்து, பிறந்த குட்டியிலேருந்து எடுத்து வளர்த்தேன். அப்படியே வீரப்பனை அந்த கும்பலை பார்த்துச்சு. நாங்கள் பார்க்கல, நான் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒரே விரட்டு, வீரப்பன் ஓடி, அவங்கெல்லாம் ஓடி, நான் தப்பிச்சு. அந்த நாய் ரொம்ப தைரியமான நாய், சாதாரண நாட்டு நாய் தான், ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு தடவை சிறுத்தை கூட சண்டைக்கு போயிடுச்சு. சிறுத்தை வந்து தெரியாமல் ரெண்டு எதுக்க எதுக்க முட்டி சிறுத்தை கூட சண்டை போட்டு எல்லா நாயும் சிறுத்தை அடிச்சு போடுச்சு. ஏன்னா சிறுத்தையோட பலம் நமக்கு தெரியும் இல்லையா? அது இந்த நாயை அடித்து, இதுவும் அதை கடிச்சு சிறுத்தை ஓடி போயிடுச்சு. இந்த நாயெல்லாம் அடிபட்டவங்க வந்து அதில் 3 நாய் இறந்துருச்சு. ஒரு நாய் ராக்கி மட்டும் அதில் தப்பிச்சுது. கொஞ்சம் தையெல்லாம் போட்டு கொஞ்ச நாள் அந்த 3 நாய் இருந்தது, ஒவ்வொரு நாயாக இறந்து போச்சு. பிறகு கருசாமி சாருக்கு அதில் ஒரு நாய் ராக்கிங்கிறது ரொம்ப ஃப்ரெண்டு, வெள்ளை நாய்.
சொல்லியிருப்பார்.
அவர் இந்த ஐயப்பசாமி பாட்டு எப்பவுமே போடுவார். இது அவரை தேடி மாடிப்படி ஏறி போகும். நாய் வழக்கம் மாடி ஏறாது. என் கேம்பிலேருந்து போய் மாடிப்படி ஏறி கருசாமி சாரை பார்த்து அங்கே போய் உட்காரும். அவர் கேட்பார், என்னப்பா ராக்கி பாட்டு போடணுமா உடனே அப்படியே பார்க்கும். பாட்டு போட்ட அடுத்த நிமிஷம் அப்படியே காதை அந்த ஸ்பீக்கர் பக்கம் வச்சுட்டு அப்படியே படுத்துக்கிடும். அதனால் அவங்க ரெண்டுக்குள்ள ஒரு பெரிய ஒரு இது இருக்குது. அவர் கூட பேசிக்கிட்டு இருப்பார்.
அண்டர்ஸ்டாண்டிங்.
அதான் கடைசியில் அந்த ராக்கி நாயை ஒரு பையன் பாலுன்னு ஒரு பையன் கன்னியாகுமரிக்கார போலீஸ் பெருசாக இருக்காப்புல, இங்கேருந்து கார் வச்சு கொண்டு போய் அந்த அங்கே வளர்த்தாப்புல. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல.
சார், மார்னிங்லேருந்து இப்போது மணி 2 மணிக்கு ஆக போகுது, 2-3 மணி ஆக போகுது. நிறைய விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள் நீங்கள் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க. பேசும்போதே சில விஷயங்கள் வந்து அங்கங்கேயே நீங்கள் நிறுத்தி பேசினதையே நான் கவனித்தேன். எதுக்காகனா இப்போ நீங்கள் ஒரு புக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதனால் சொன்னதை விட சொல்லாதது வந்து நிறைய அந்த புக்கில் வரும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அந்த புக்குக்காக ஆவலோட காத்திருக்கோம் சார். நன்றி, வணக்கம் சார்.
Thank you.